Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மள நிறைய பேர் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து வாங்கியிருப்போம். அதில் நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும், ஓகேவா? அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்மில் ஏதாச்சும் கிழிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, தொலைஞ்சிட்டா என்ன பண்ணுறது, மிஸ்டேக் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணுற விதமாக கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கணக்கீட்டு படிவம், அதாவது எஸ்ஐஆர் ஃபார்மு எல்லாருக்கு வீட்லேயுமே வந்து கொடுத்துருப்பாங்க. நேற்றுக்கு நிறைய பேர் வந்து ஃபில் பண்ணியும் வந்து கொடுத்துட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் நிறைய பேர் வந்து கேட்ட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபார்மில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன், இல்லை வந்து மிஸ்டேக் பண்ணிட்டா என்ன பண்ணணும், திரும்பி ஃபார்ம் வந்து கொடுப்பாங்களா, இல்லை அதுலேயே கரெக்ஷன் பண்ணலாமா, இல்லை அது ஜெராக்ஸ் எடுக்கலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க இதற்கான ஆன்சரை அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதுசாக வந்து ஃபார்ம் கொடுக்கறதுக்கு எந்த பாசிபிலிட்டிஸும் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் ஏதாச்சும் அதுலேயே கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்களே அதில் ஒயிட்னர் போட்டோ, ஒயிட்னர் மென்ஷன் பண்ணல, நீங்களே அதில் தெளிவாக திருத்தம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது அதுதான், அது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும் இல்லையா ஒயிட்னர் போடுறதுன்ட்டு. அது ஒயிட்னர் கரெக்டாக வந்து போட்டு அதுக்கு மேலே எழுதி வந்து நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க. அந்தந்த பூத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் நியமனம் வந்து செஞ்சுருப்பாங்க. அவங்க தான் உங்களுக்கு ஃபார்முமே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபார்ம் எல்லாம். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஆதார் எண் வந்து கொடுக்கறது வந்து கட்டாயமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது உங்களோட விருப்பம் தான். ஆதார் கார்டு வந்து நீங்கள் கொடுக்கறது உங்களோட விருப்பம் தான். அதில் வேணும்னா நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அண்ட் எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறது, எப்படி ஃபார்மை வந்து ஆஃப்லைனில் ஃபில்அப் பண்ணுறது, அதில் இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளியரைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். அண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட் வந்து டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைன்லேயே எப்படின்ட்டு அதையுமே வந்து வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுதான் அடித்தல் திருத்தல் ஏதாச்சும் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த கணக்கீட்டு படிவத்தை வந்து ஏற்றுப்பாங்க. பட் ப்ராப்பராக கிளியராக வந்து பண்ணி தருங்க, கொடுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் ரெண்டு ஃபார்ம் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் கிழிஞ்சு போச்சு, காணாமல் போனாலும் வந்து புது வடி படிவங்கள் வந்து எதுவும் பெற இயலாது அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுதான், ஏதாச்சும் அடித்தல் திருத்தல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதை வந்து ஒயிட்னர் போட்டு அதுக்கு மேலே வந்து கரெக்டாக டீட்டெயில்ஸ் எழுதி வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மறைக்க ஒயிட்னர் பயன்படுத்தலான்ற மாதிரி அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. அதை சம்மந்தப்பட்ட அலுவலர்கள்கிட்டையும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருந்த டவுட்டு, அதனால் மஸ்ட்டாக எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.